அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்கின்றோம். இந்த நிகழ்ச்சி ஏன் நடத்தப்படுகின்றது என்பதை பற்றிய ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு, இஸ்லாம் குறித்து பிற மத சகோதர சகோதரிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்குள்ளே நாம் செல்லலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மதங்கள், சித்தாந்தங்கள், இசங்கள், கொள்கைகள், தத்துவங்கள் என்று நிறைந்து கிடக்கக்கூடிய இந்த உலகத்தில் அதிகமான விமர்சனங்களை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு கொள்கை இருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம்தான். நிறைய விமர்சனங்களை தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டே இருக்கின்றது. இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகின்றது, இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கின்றது, இஸ்லாம் பயங்கரவாதத்தை சொல்கின்றது, இஸ்லாம் பழமைவாதத்தை பேசுகின்றது என்று நிறைய விமர்சனங்களை, இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத கருத்துக்களை விமர்சனங்களாக முன்வைக்கக்கூடிய ஒரு சூழல் நம் கண் முன்னாடி நிலவிக்கொண்டே இருக்கின்றது. முஸ்லிம்களை பயங்கரவாதிகளாகவும் தீவிரவாதிகளாகவும் மீடியாக்கள் இன்று உலகம் முழுவதும் காட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாமியர்களுடைய சித்தாந்தம் என்ன என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள்குடி உறவுகள், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நடத்துகிறாங்களே, அப்போ மற்ற மார்க்கம்லாம் என்ன இனியம் இல்லையா, கிறிஸ்துவம் ஒரு இனிய மார்க்கம் இல்லையா, இந்து ஒரு இனிய மார்க்கம் இல்லையா என்று சொல்லி இப்படி அவர்களுக்குள்ள கேள்விகள் இருக்கலாம். பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் சொல்வது போன்று அனைத்து மதத்தவர்களும் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஏன் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசம் என்பது வேற்றுமையில் ஒற்றுமையை போதிக்கக்கூடிய ஒரு தேசமாக உலக அரங்கிலே போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் எங்கே போனாலும் இப்படி பார்க்க முடியாது. இங்கே மேலே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நிறைய மதங்கள், மொழி வேறுபாடுகள், நிறைய சித்தாந்தங்கள், படித்த மக்கள், படிக்காத மக்கள் என்று சொல்லி நிறைய வேறுபாடுகள் இருந்தால் கூட வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்த தேசத்துடைய தாரக மந்திரமாக உலக அரங்கிலே இந்தியர்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நம்மை இந்த ஒற்றுமையை பிளவுபடுத்தக்கூடிய சில சீய சக்திகள் வேலை செய்யக்கூடியதையும் நாம் பார்க்கின்றோம். அப்போ நீங்கள் யாரு, நாங்கள் யாரு, எங்கள் சித்தாந்தம் என்ன, எங்கள் கொள்கை என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் இது போன்ற விஷ பிரச்சாரங்கள் வருகின்ற போது அதிலே நாம் வீழ்ந்து விடாமல் இருப்பதற்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது? ஒருவேளை மதம் மாற்றம் செய்வதற்காக நடத்துகிறாங்களோ? இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று அழைக்கிறார்கள், நம்மளை வந்து மதம் மாற்றுவதற்காக இப்படியான நிகழ்ச்சியை அவங்க நடத்துகிறாங்களான்ற ஒரு கேள்வி கூட உங்களுக்கு இருக்கலாம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை திருமறை குரான் தெளிவாக சொல்கின்றது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திருக்குரானை படித்தால் போதும். இஸ்லாம்னா என்ன நீங்க கேள்வி கேட்டாலும் நம்ம அதை தான் சொல்லுவோம். திருக்குரானும் திருக்குரானில் சொல்லப்பட்டுள்ள போதனைகளும் முகமது நபி அவருடைய வழிகாட்டுதல்களும் தான் இஸ்லாம். இது வேற நாங்கள் எங்களுடைய நடவடிக்கையோ எங்களுடைய செயல்பாடுகளோ அதல்ல இஸ்லாம். இஸ்லாம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குரானை படித்தா போதும். குரானில் உள்ள தத்துவங்களைத்தான் இஸ்லாம் என்று நாங்கள் சொல்கின்றோம். அந்த தத்துவங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருமறை குரான் தெளிவாக சொல்கின்றது, இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. அதாவது நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்லி நாங்கள் அழைக்கிறோம்ல, இஸ்லாத்திற்கு உங்ககிட்ட நாங்கள் திணிக்கிறோம் நினைக்கிறீங்கல்ல, இது ஒரு மதமாற்ற நிகழ்ச்சியாக இருக்கும் என்ற ஒரு ஐயப்பாடு எழுகிறதல்ல. குரான் தெளிவாக சொல்கிறது, இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. யார் விரும்புகிறார்களோ அவர்கள் ஏற்கட்டும், யார் விரும்புகிறார்களோ அவர்கள் மறுக்கட்டும். கொள்கை என்ற சித்தாந்தத்தை திருக்குரான் முன்வைக்கிறது, ஏகத்துவ கோட்பாடை பேசுகின்றது, தூதுத்துவ தத்துவங்களை சொல்கின்றது, ஓரிரை கொள்கையை பற்றி தெல்ல தெளிவாக பேசக்கூடிய திருக்குரான் சொல்கிறது, நீங்க விருப்பப்பட்ட ஏத்துக்குங்க, விருப்பம் இல்லையா நீங்கள் மறுத்துவிட்டு செல்லலாம் என்று சொல்லி திருக்குரான் தெளிவாக சொல்கின்றது. கத்தியை காட்டி மிரட்டி, வாளை காட்டி மிரட்டி இஸ்லாமியர்களாக மாற்றினார்கள் என்ற ஒரு பொய்யான ஒரு விஷயங்கள் பரப்பப்படுகிறதே தவிர இஸ்லாம் அப்படி ஒரு மனிதனை கட்டாயப்படுத்தி மதம் மாற்ற வேண்டும் என்று சொல்லி எங்கேயுமே சொல்லலை. அப்ப என்னுடைய இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உள்ளே செல்வதற்கு முன்னால குரான்னா என்ன, நபிகள் நாயகத்துடைய வழிமுறையை பின்பற்றணும் அது என்ன என்ன ஒரு ஒரு கொஸ்டின் இருக்க தானே செய்யும். இஸ்லாம் என்று சொன்னாலே இஸ்லாமியுடைய அந்த சித்தாந்தம் தத்துவம் என்பது திருமறை குரானும் நபிகள் நாயகம் அவர்களுடைய வழிகாட்டுதலும் தான், ரெண்டு தான். இதை தவிர்த்து எங்களுடைய முன்னோர்கள் சொன்னதோ, எங்கள் இமாம்கள் சொல்லக்கூடியதோ, எங்கள் தலைவர்கள் சொல்லக்கூடியதோ, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் முடிவு செய்யக்கூடியதல்ல இஸ்லாம். இஸ்லாம் என்று சொன்னால் திருக்குரான், நபிகள் நாயகர் அவங்களுடைய வழிமுறை. அப்ப குரான் என்று சொன்னால், குரான் இப்போ வந்ததா இது? குரான் இன்னைக்கு நீங்க அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்களே, குரான் இன்னைக்கு உள்ளது கிடையாது. அது குரான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு. அப்போ பழமைவாதிகள் இஸ்லாமியர்கள் என்று சொல்வது மாதிரி குரான் தான் எங்களுடைய கொள்கை, எங்க பேஸ் அப்படின்றீங்களே, இதுவே ஒரு முரண்பாடா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம்.
பொதுவாக குர்ஆன் என்பது முக்காலத்தையும் அறிந்த இறைவனிடத்திலிருந்து வந்தது. இது முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கற்கால மனிதர்கள் இருந்தார்கள், நிகழ்கால மனிதர்கள் இருக்கிறார்கள், வருங்காலத்தில் இன்னும் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை மனிதன் கண்டுபிடிக்க இருக்கிறான். இந்த முக்காலத்தையும் அறிந்த இறைவன் புறத்திலிருந்து வந்தது திருக்குரான். இந்த திருக்குரானுடைய அடிப்படை மட்டும் நான் சொல்லிடுறேன். நாங்கள் ஏதோ முஸ்லீம்களாக இருக்கிறதுனால மட்டும் திருக்குரானை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது. குர்ஆன் இருக்குல்ல, இது நிறைய அற்புதங்களை நிறைய உண்மை தத்துவங்களை மனிதர்களுக்கு போதிக்கிறது. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புது ஒரு புத்தகம் இருக்கிறது. நான் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வேண்டாம், இப்ப சமீபத்தில் சமகாலங்களில் ஒரு புத்தகங்கள் எழுதப்படுகிறது என்று சொன்னால் அந்த புத்தகங்களில் கட்டாயமாக முரண்பாடுகள் வரும். மனுஷனுடைய யதார்த்தம் அதுதான். ஒரு மனிதன் சின்ன வயசுல பால்ய வயசுல இருக்கிற மாதிரி தன்னுடைய இளமை பருவத்தில் இருக்க மாட்டான். ஒரு பதினெட்டு இருபது வயசுல இருக்கிற மாதிரி சின்ன குழந்தையில இருந்தான் அப்படி இருக்க மாட்டான். அவனுடைய சிந்தனைகள் நிலைகள்லாம் மாறிடும். ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசுல இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் முப்பது நாற்பது வயசுல அப்படி இருப்பானான்னு கேட்டா அப்படி இருக்க மாட்டான். அவன் சிந்தனை மாறிடும். நாற்பது வயசுல இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு அறுபது வயதை அடைந்த பிறகு அவருடைய சிந்தனைகள் மாறும். இது மனுஷனுடைய யதார்த்தம். ஒரே மனநிலையில் மனிதன் இருக்கவே மாட்டான், மாறிக்கொண்டே இருப்பான். அப்ப திருக்குரான் என்பது நான் இறைவன் புறத்திலிருந்து வந்ததுன்னு சொல்றேன்ல, அதற்கு நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுல எந்த ஒரு முரண்பாடுமே பார்க்கவே முடியாது. ஒரு சின்ன வயசுல ஒருத்தன் பேசும்போது, ஒரு படிக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கியப்பா அப்படின்னாக்கா நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னுவான். ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கக்கூடிய பிள்ளைங்கிட்ட போய் சொன்னோம்னா நான் கல்யாணம் பண்ணாமல் இருக்க போறேன் அப்படின்னுவான். ஒரு இருபது வயசு இது தொட்ட பிறகு எனக்கு எப்போ பொண்ணு பார்க்க போறீங்க அப்படின்னு பேச்சு மாறும். அப்புறம் ஒரு முப்பது வயசுல நாற்பது வயசுல அவருடைய தத்துவங்கள்லாம் மாறி இருக்கும். இது மனுஷனுடைய யதார்த்தம். அப்ப குர்ஆன் என்பது ஒரு மனிதர் எழுதியிருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக அதில் முரண்பாடுகள் இருக்கும், கட்டாயமா இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம வாழக்கூடிய சமகாலத்தில் இந்திய அரசியல் சாசன சட்டம் இப்போ நம்ம எல்லார் கையிலையும் இருக்கிறது. ரொம்ப ஈஸியாக இன்னைக்கு அரசியல் சாசன சட்டத்தை படிக்கணும்னாக்கா இன்னைக்கு கூகுளில் போய் நம்ம படிச்சிடலாம். இந்த காலகட்டத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை போன்ற அறிவு ஜீவிகள் எல்லாம் அமர்ந்து கொண்டு எழுதிய அரசியல் சாசன சட்டம் இன்றைய தினம் வரைக்கும் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. மாற்றத்திற்கு உட்பட்டது மனித கருத்துக்கள், மாறிக்கிட்டே தான் இருக்கும், மாறாமலாம் இருக்காது. ஆனால் திருக்குரானை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் அதில் ஏதாவது மாற்றப்பட்டிருக்கிறதா? மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கிறதா? திருக்குரான் மாறுதலுக்கு உட்பட்டதா நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாற்ற தேவை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த முரண்பாடும் இல்லாதது திருக்குரான். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது காலத்தில் மாறுறதுன்னு ஒன்று இருக்கும், கொள்கையில் மாறி இருக்கும்ல. எந்த நீங்கள் உலகத்தில் எந்த புத்தகத்தை வேணாலும் எடுங்க, எந்த வழிகாட்டுதல் எடுத்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக முரண்பாடு இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்களேன். இப்போ திருக்குறள் இருக்கு.
திருக்குறள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அது உலக பொதுமறை என்று தமிழர்கள் நாம் போற்றக்கூடிய அளவிற்கு ரொம்ப அரிய தத்துவங்கள் உள்ளது திருக்குறள். ரொம்ப அருமையான புத்தகம். எழுதின ஒரு சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய பண்டிதர். திருவள்ளுவர் இருக்கிறாங்களே, நிறைய பெரிய ஒரு பண்டிதர் தான் அவர். கிட்டத்தட்ட ஏழு வார்த்தைகள், ஏழு அடிகள் தான் வரும் ஒவ்வொரு குறளுக்கும். மேலே நான்கு வார்த்தைகள், கீழே மூன்று வார்த்தைகள், ஏழு அடிகள்ல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை உருவாக்கி இருக்கிறார். அந்த பொருள்களை அந்த ஏழு வார்த்தைக்குள்ள அடக்கி அதை ரொம்ப தத்ரூபமா ரொம்ப அழகாக கொண்டு வந்திருப்பார். ரொம்ப பெரிய படித்த அந்த காலத்துல போற்றத்தக்க ஒரு நிலையில் வாழ்ந்தவர் திருவள்ளுவர். இப்ப கூட சமீபத்த காலங்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மரணித்த அப்துல் கலாம் கூட சொன்னாங்க, நான் படித்த நூல்களிலேயே திருக்குறளை போல ஒரு வழிகாட்டுதல் நூலை நான் பார்க்கவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு திருக்குறள் நிறைய, அதாவது ஆட்சி தத்துவத்தை, குடும்ப தத்துவத்தை, மனித நேயத்தை, நிறைய விஷயங்களை குறள் பேசுகிறது திருக்குறள். அதில் நீங்கள் திருவள்ளுவருடைய அந்த திருக்குறள்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இது முரண்பாடு என்பது ஒரு மனிதன் எழுதினால் கட்டாயமாக வரும் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கின்றேன். அவர் ஒரு பண்டிதராக இருந்தால் கூட அவங்க எப்படி எழுதுகிறார்கள் திருக்குறள் நீங்க ஆரம்பத்தில் எடுத்தீர்கள் என்று சொன்னால், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. திருவள்ளுவர் இப்படிதான் ஆரம்பிக்கிறார் ஃபர்ஸ்ட் குறள். எதில் என்ன சொல்றாருன்னா, அந்த அகர முதல எழுத்துக்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னால, இந்த உலகம் படைப்பதற்கு முன்னாடி ஆதி பகவன், பகவான் தான் முதற்றே உலகு. உலகுக்கெல்லாம் முன்னாடி பகவான் தான், கடவுள் தான் மொத்தத்தையும் படைச்சவர், உலகத்தை படைச்சவர், அனைத்தையும் படைத்தவர், எழுத்துக்களை படைத்தவர் என்று சொல்லி திருக்குறளை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கடவுள் கொள்கை அழகாக சொல்லி ஆரம்பிப்பார். எல்லாருக்குமே தெரியும், கடவுள் தானே இதை படைச்சிருப்பாரு, ஆரம்பத்தில் அவர் தானே, ஆதி அவர் தானே, பகவான் தானே என்று நம்ம நினைத்து கொண்டு அப்படியே படிச்சுக்கிட்டே போனோம்னு வைங்களேன். ஒரு இடத்துல திருவள்ளுவர் அப்படியே திரும்புவார். தெய்வம் தொழால் தொழுநன் தொழுதழுவால் பெய்யென பெய்யும் மழை. என்ன சொல்றாருனாக்கா, தெய்வத்தை தொழாதீங்க, தொழுநன் அப்படி என்று சொன்னால் கணவன், கணவனை நீங்கள் தொழுது வந்தீர்கள் என்று சொன்னால் பெய்யென பெய்யும் மழை. ஒரு பெண் கடவுளை வணங்காமல் தன்னுடைய கணவனை கடவுளாக வணங்கினார், அவள் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் என்று சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். கடவுள் தத்துவத்தை நம்ம திருக்குறள்ல தேடுகின்ற போது முதல்ல சொன்னாரு பகவான் தான் ஃபர்ஸ்ட்னார். இங்க வந்து சொல்றாரு பெண்களுக்கு வந்து உங்களுடைய கணவன்மார்கள் தான் கடவுள்ன்றார். சரி, அப்ப கணவன்மார்களுக்கு யார் கடவுள்? பெரியவர்களுக்கு யார் கடவுள்? சிறுவர்கள் திருமணமாகாதவர்களுக்கு யார் கடவுள் அப்படின்னு திருவள்ளுவர் எங்கேயாவது சொல்றாரா அப்படின்றத நம்ம பார்க்கலாம் என்று சொல்லி நீங்கள் திருக்குறளை ஆய்வு செய்து கொண்டு படித்து கொண்டே போனீர்கள் என்று சொன்னால் ஒரு இடத்துல திருவள்ளுவர் சொல்வார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும். தெய்வம் என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி தான் உங்களுக்கு கூலியா கிடைக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நல்ல முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லி நாத்திக சித்தாந்தத்துல போய் நிக்க வச்சிருவார். கடவுள் மறுப்புக்கு போயிடுவோம். முதல்ல கடவுள் தான் ஃபர்ஸ்ட்னு ஆரம்பிச்சாரு. அப்புறம் திருமணமான பெண்களுக்கு, திருமணமாகாத பெண்களுக்கு யார் கடவுள்னு சொல்லல, திருமணமான பெண்களுக்கு கணவன் கடவுள்ன்றாரு. சரி, அப்புறம் அதற்கு ஏதாவது விளக்கம் இருக்குமான்னு நம்ம போனோம் என்று சொன்னால் தெய்வம்லாம் ஒன்றும் கிடையாது, அதை தூக்கி ஓரமா வைங்க, நீங்கள் முயற்சி செய்யறது தான் உங்களுக்கு என்று சொல்லி கடவுள் மறுப்புல கொண்டு போய் நிக்க வச்சிருவார். இப்படி முரண்பாடுகள் வந்து எந்த இடத்துல போனாலும் பார்க்கலாம். எல்லா இடங்கள்லையும் எல்லா புத்தகங்கள்லையும் எல்லா வழிகாட்டுதல்கள்லையும் முரண்பாடு இருக்கும். குரான்ல இருக்குமா? குரான்ல அப்படி முரண்பாடு இருக்கிறதா என்று நம்ம உள்ள போய் தேடி பார்த்தோம் என்று சொன்னால் நம்ம உள்ள போய் தலை சுத்தி வெளியே வரணும். மாரிஸ் புகைல் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், மேற்கத்திய அறிஞர், அவர் என்ன பண்றாருனாக்கா குரான்ல உள்ள முரண்பாடுகளை நம்ம கண்டுபிடிக்கணும், ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்கிறார். பைபிளை படித்த ஒரு அறிஞராக இருக்கக்கூடிய மாரிஸ் புகைல் அவங்க திருக்குரானை போட்டு கீழே இருந்து மேலே, மேல இருந்து கீழே எல்லா எல்லா வகையிலையும் அதை ஆய்வு செய்து பார்த்து விட்டு திருக்குரானிலே அவரால் முரண்பாடுகளை கண்டுபிடிக்க முடியாமல் விஞ்ஞான ஒளியில் திருக்குரானும் பைபிளும் என்ற ஒரு புத்தகத்தை எழுதி தான் செய்ய ஆரம்பித்த அந்த வேலையில் தோற்று விட்டதை இந்த உலகத்திற்கு சமர்ப்பித்திருக்கிறார். இதுதான் அதுல உள்ள யதார்த்தம். இதுல முரண்பாடே பார்க்க முடியாது. எந்த வகையில நீங்கள் கடவுள் கொள்கையாக இருந்தாலும் அடுத்தடுத்து கேள்விகள் வந்தால் இஸ்லாம் என்ன கடவுள் கொள்கையை சொல்கிறது, அதில் ஏதாவது முரண்பாடுகளை குரான் சொல்கிறதா என்பதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கேள்விகளை பார்க்கலாம். முரண்பாடுகளே இருக்காது. கடவுள் கொள்கையில முரண்பாடு கிடையாது. காலத்தால் முரண்படும்ல. இப்போ இப்போ உதாரணத்துக்கு திருவள்ளுவர் இருக்கிற, புரிஞ்சுக்கிறதுக்காக திருக்குறளை சொல்றேன். நிறைய நூல்கள் இருக்கிறது, நம்ம அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறதுனால திருக்குறளை சொல்லலாம். திருவள்ளுவர் வாழ்ந்தது ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, நம்ம இப்ப இருக்கிறோம். இப்போ அவர் வாழ்ந்த காலத்துக்கும் நம்ம வாழ்ந்த காலத்திற்கும் பார்த்தோம் சொன்னா நிறைய விஞ்ஞான மாற்றங்கள், அறிவியல் முன்னேற்றங்கள் நிறைய நிகழ்ந்திருக்கிறது. அப்ப திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லும்போது கண்டது மண்ணும் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்றார். திங்கள்னு சொன்னா நிலா, நிலாவை போய் பாம்பு சாப்பிடுகிறது என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். அது அவர் வாழக்கூடிய காலத்தில் அதுதான் சாத்தியமாக இருந்தது. குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது கூட வயசானவங்க அது பாரு, அங்கே பாரு, நிலாவை பாரு, நிலாவில் அது தெரியுதா இது தெரியுதான்னு ஏதாவது ஒரு கதைகளை சொல்லித்தான் உணவு ஊட்டுவார்கள். நிலாவை வந்து அவர் திருவள்ளுவர் காலத்தில் பார்க்கும்போது ஒரு தோசை மாதிரி இருந்திருக்கும். இங்கே இது பார்க்கும்போது சின்னதாக தானே தெரியுது. அது பார்க்கும்போது ஒரு பாம்பு என்பது ஒரு நிலாவை முழுங்குறதுன்றது பெரிய அளவுக்கெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டிய தேவையில்லை அவர் வாழ்ந்த காலத்தில். இன்று நம்ம அதை போய் ஒரு பாம்பு நிலாவை முழுங்குகிறது என்று சொல்லி சின்ன பிள்ளைகள் கிட்ட சொன்னா கூட கிண்டல் பண்ணுவாங்க. நிலாவுடைய சைஸ் தெரியுமா உங்களுக்கு? நிலாவுடைய விட்டம் தெரியுமா? நிலாவுடைய ஆரம் தெரியுமா? நிலவுல போய் மனுஷன் கால் இறங்கிறதுக்காக, கால் வைப்பதற்காக செய்யப்பட்ட அந்த செலவுகள் தெரியுமா? எவ்வளவு பெருசு தெரியுமா நிலா? நிலாவில வட துருவத்துல என்ன இருக்கு, தென் துருவத்துல என்ன இருக்குன்னு எவ்வளவு பெரிய ஆய்வுகள் நீளுகிறது என்று சொல்லி நீங்க மனுஷன் கேள்வி கேட்பான். ஆனா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? நிலாவை வந்து பாம்பு சாப்பிடுகிறது என்று சொல்லி எழுதி வைத்து சென்றிருக்கிறார். அவர் காலத்திற்கும் நம்ம காலத்திற்கும் எடுத்தால் நிறைய அந்த திருக்குறளிலே நிறைய முரண்பாடுகள் இருக்கும். இப்படி திருக்குறள்ல இருக்குமா?
திருக்குர்ஆன் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தானே. அன்னைக்கு நிலாவை பற்றி பேசியிருக்கிறதா, சந்திரனை பற்றி பேசியிருக்கிறதா, சூரியனை பற்றி பேசியிருக்கிறதா என்று நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருக்குர்ஆன் எல்லாவற்றையும் பேசுகிறது. சந்திரனை பேசுகிறது, சூரியனை பேசுகிறது, பூமியை பேசுகிறது, மழை பொழிவதை பேசுகிறது, தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது என்பதை பேசு, எல்லாவற்றையும் திருக்குர்ஆன் பேசுகிறது. அப்ப இது பேசும்போது கட்டாயமாக இது காலத்தினால் முரண்படும்ல. திருமறை குரானை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருக்குரானிலே வரக்கூடிய சில செய்திகளை நீங்கள் பார்த்தால் இறைவன் சொல்கின்றார் திருக்குரான்ல, யா மக்சரல் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்கள் கூட்டத்தார்களே, ஜின் கூட்டத்தார்களே, நீங்கள் வந்து வானத்துடைய விளிம்புகளுக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி திருக்குரான் பேசுகிறது. வானத்துக்கு விளிம்புகளுக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னால் எப்படி போறது? அதற்குரிய ஆற்றல் உங்களுக்கு கிடைத்ததுக்கு பிறகு நீங்கள் போகலாம் என்று திருக்குரான் பேசுகிறது. ஒரு ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வானத்துடைய விளிம்புகளுக்கு செல்ல முடியும் என்று சொல்லி திருக்குரான் அந்த ஆற்றலை பற்றி பல இடங்கள்ல சொல்கிறது. ஒரு இடத்துல திருக்குரான் பேசும்போது சொல்கின்றது, மனிதன் நினைக்கிறான் நாம் எலும்புகளாக ஆகிவிட்டோம். ஒரு மனுஷன் மரணிச்சிடறான், அவனை மண்ணில வச்சு புதைச்சிடுறாங்க. புதைத்ததற்கு பிறகு என்ன ஆகும்? அங்க இருக்கக்கூடிய அந்த சடலம் சிறிது நாட்கள் அது எலும்பாக மாறிடும். எல்லா இடத்துலையும் அப்படிதானே இருக்கும். போய் ஒரு இறந்த சடலம் உள்ள ஒரு புதைக்கப்பட்ட இடத்தை நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் எலும்புகள் தான் அங்க இருக்கும். மனிதன் கேட்கிறான், நம்ம எலும்பாயிட்டோம், இறந்ததுக்கு பிறகு எலும்பான பிறகு மண்ணில் இருக்கக்கூடிய இந்த எலும்புகளை அதை போய் யார் வேதனை செய்ய முடியும், அதை போய் யார் எழுப்ப முடியும், இதெல்லாம் சாத்தியமா என்று மனிதன் கேட்கின்றான். குர்ஆன் சொல்கின்றது, பலா கிடையாது, காதிரீன அலா நுசவ்விய பனானா, மீண்டும் உங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவோம். இது காலத்துல முரண்பட தானே செய்யுது. இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்கள் பேசினார், ஓகே. இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே, இது எப்படி அறிவுபூர்வமானதா என்று நாம் கேட்டோம் என்று சொன்னால் அந்த வசனம் தெளிவாக சொல்கின்றது, மீண்டும் நாம் உங்களை எழுப்புவோம். எப்படி எழுப்புவோம் என்பதை திருக்குர்ஆன் பேசுகின்ற போது உங்களுடைய விரல் நுனிகள் இருக்கிறதுல்ல, இதை நாம் எப்படி வித்தியாசமாக படைத்தோமோ அப்படி எழுப்புவோம் என்று சொல்லி குர்ஆன் சொல்கிறது. எவ்வளவு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விரல் நுனியில உள்ள வித்தியாசம் தெரியுமாங்க யாருக்கா? இப்பவே தெரியாதுங்க நிறைய பேருக்கு. என் சுண்ட விரல் நுனி இருக்குல்ல, இந்த மாதிரி இன்னைக்கு கரண்ட்ல எழுநூறு கோடி பேர் இருக்காங்க. எழுநூறு கோடி பேருக்கு ஆளுக்கு பத்து விரல், ஏழாயிரம் கோடி மாடல் இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிறது இந்த சுண்ட விரல் நுனி மாதிரி. ஏழாயிரம் கோடினா எவ்வளவு பெருசு. உலகத்துல உள்ள எந்த மூலையில நீங்க ஆப்கானிஸ்தான் போனாலும் சரி, பாகிஸ்தான் போனாலும் சரி, அமெரிக்கா போனாலும் சரி, ஆஸ்திரேலியா போனாலும் சரி, ஈரான் போனாலும் சரி, ஈராக், எந்த ஒரு தேசத்திற்கு சென்றாலும் இந்த விரல் நுனி இருக்குல்ல, என் நுனி, இந்த நுனி மாதிரியான ஒரு நுனி உலகத்தில் வேறு யாருக்குமே இல்லை. இன்று மனிதன் நாம் வாழக்கூடிய சமகாலத்தில் கண்டுபிடித்தது. பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு நம்ம ஆதார் கார்டுக்கு எல்லாருமே ஃபிங்கர் வைக்கிறோம். நீ நூத்தி முப்பத்தி எட்டு கோடி இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒருத்தர் ஃபிங்கர் இன்னொருத்தருக்கு பொருந்தாது.
இப்போ நம்ம வாழக்கூடிய காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றை திருக்குர்ஆன் எப்படி சொல்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு விரல் நுனிகளோடு வித்தியாசப்படுத்தி படைச்சல்ல யாரு? முக்காலத்தையும் அறிந்த இறைவன், நம்மை படைத்த இறைவன். என்னென்ன வித்தியாசம், எப்படி படைக்க, அற்புதமான படைப்பு மனித படைப்பு. உங்க விரல் நுனிகளெல்லாம் வித்தியாசமா நான் படைச்சிருக்கிறேன்ப்பா, இதே மாதிரி எழுப்புவேன், எலும்பாயிட்டுமே, நம்மளை யார் என்ன செய்ய முடியும்னு கேட்கிறியா நீ, நிச்சயமாக எழுப்போம் என்று சொல்லி திருக்குர்ஆன் சொல்கின்றது. இன்னொரு இடத்துல மரஜல் பஹ்ரைனி எல்தக்கியான் பைனகுமா பர்சகுன் லா யபுகியான், அதாவது இரண்டு கடல்களை நாம் சந்திக்குமாறு செய்திருக்கிறோம். இது படைச்சவனால மட்டும்தான் சொல்ல முடியும். திருக்குர்ஆனை கொண்டு வந்தவங்க நபிகள் நாயகம். நபிகள் நாயகத்துக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அதி அற்புதமான இலக்கிய நடையில் உள்ள இந்த திருக்குர்ஆனை கொண்டு வந்த நபிகள் நாயகம் அவர்கள் படித்ததும் கிடையாது, எழுதவும் தெரியாது. ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வார்த்தையை கூட அவர்களால் கண்டுபிடிக்க தெரியல. உதைபியா உடன்படிக்கைன்னு ஒரு உடன்படிக்கை சொல்லுவாங்க. உடன்படிக்கை வந்து எதிரிகளுக்கும் இவர்களுக்கும் மத்தியிலே நடக்குது. அப்போ ஒரு வார்த்தை வந்து அழிக்க சொல்லி எதிரிகள் சொல்கிறார்கள். அப்போ முகமது நபி அவங்க தரப்புல எழுதினவர், அதை நான் அழிக்க மாட்டேன், நான் அவங்கள ரசூல்லாவை ஏத்திருக்கிறேன், ஏன் அழிக்க சொல்ற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது. அப்போ முகமது நபி கேட்கிறாங்க, அந்த வார்த்தை எங்க இருக்கு? ரசூலுல்லான்ற அந்த வார்த்தையை படிச்சு அதை அழிக்க கூட தெரியல. இப்படி எழுதவும் தெரியாத படிக்கவும் தெரியாத முகமது அவர்கள் இந்த வேதத்தை திருக்குரானை கொண்டு வந்தார்கள். அந்த வேதத்தில் இருக்கிறது இரண்டு கடல்களை நாம் சந்திக்குமாறு செய்திருக்கிறோம். இந்த சந்திப்பில் இரண்டுக்கும் மத்தியிலே ஒரு தடுப்பு, ஒரு திரை இருக்கிறது. இரண்டும் கலந்து விடாது, ஒன்றை ஒன்று மீறாது என்று திருக்குரான் சொல்கிறது. இனி கடலை ஆய்வு செய்கிறார்கள். பல இடங்கள்ல நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல இரண்டும் சேரவில்லை. ஒரு பக்கம் பார்த்தோம்னாக்கா நல்ல மதுரமான தண்ணீர், அதாவது கடல் தண்ணி உப்பு கரிக்குதுன்னு வாங்கல்ல, குடிக்கிற மாதிரி கடல் நீர் இருக்கிறது. அது பக்கத்திலேயே உப்பு கலந்த கடல் நீர் இருக்கிறது. ரெண்டும் கலக்கவில்லை. சில வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரெண்டு கடலை காட்டும் போது ஒரு பக்கம் பச்சை கலர்ல ஒரு பக்கம் புளு கலர்ல இருக்கும். நடுவில் ஒரு நீண்ட கோடு மாதிரி தெரியும், ரெண்டுமே கலக்கவே கலக்க. அது தண்ணி இயல்பாகவே ஒரு கிளாஸ்ல ரெண்டு கலர் தண்ணியை ஊத்துறோம், அது மூணாவது ஒரு கலராக உருவாகுமே தவிர ரெண்டும் பிரிஞ்சு நிற்காது. ஆனால் கடல் அவ்வளவு அழகாக மேல் தட்டு கீழ்த்தட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் என்று சொல்லி அதனுடைய அழுத்தத்தில் வித்தியாசம், அதனுடைய சுவையில வித்தியாசம், இப்படின்னு நிறைய வித்தியாசங்களை இன்று உலகத்தில் இருப்பதாக அறிவியலாளர்கள் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாரிஸ் புகைல் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் ஆய்வு செய்தார். இதையெல்லாம் ஆய்வு செய்கிறார் அவர். எப்படி இதெல்லாம் சாத்தியப்படும்? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கடல் பயணம் மேற்கொள்ளாத முகம்மது அவர்கள் இதை எப்படி சொல்லி இருக்க முடியும் என்று சொல்லி ஒவ்வொன்றாக எடுத்தீர்கள் என்று சொன்னால், தாவரம் இன்னைக்கு இருக்குங்க. தாவரத்துல ஜோடி இருக்கிறது நமக்கு தெரியுமா? நிறைய பேர் படிக்காத பெரியவங்களுக்கெல்லாம் கேட்டீங்கன்னா தெரியாதுன்றுவாங்க. தாவரத்தில் ஜோடி இருக்கிறது என்பதை இன்னைக்கு சமகாலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒண்ணு. அதனாலதான் தாவரத்துக்கு மத்தியில் இனப்பெருக்கம் நடக்கிறது. ஆனால் இதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி குரான் பேசுகிறது. தாவரத்தில் வந்து உயிர் இருக்கிறது, தாவரம் வந்து இனப்பெருக்கம் நடக்கிறது, தாவரத்தில் ஆண் பெண் இருக்கிறது என்பதை திருக்குரான் பேசுகிறது. மலையை பற்றி பேசுகிறது. மலையுடைய படைப்புடைய தன்மை என்ன, மழை எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது, மழை எப்படி வருகிறது, எல்லாமே ஒரு மழையை வந்து இன்று இருக்கக்கூடிய அறிவியலாளர்கள் எப்படி அதை சொல்வார்களோ அப்படி குர்ஆன் பேசுகிறது. இதெல்லாம் தாண்டி கருவியல் இருக்குல்ல, கருவியலை பற்றி குர்ஆன் பேசுகிறது. இதையெல்லாம் கூட கண் முன்னாடி பார்த்தது ஏதோ சொல்கிறார்கள் என்று சொல்லிடலாம். கருவியல், கரு என்று ஒரு கரு வந்து எப்படி உருவாகுது, ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது எந்த நிலையை அடைக்கிறது, அது அலக்காகவே எப்படி ஆகுது, முத்துகாவா எப்படி மாறுது, எந்தெந்த ஸ்டேஜில் அது மாறுகிறது என்று சொல்லி திருக்குர்ஆன் பேசுகிறது. இதெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் சவுதியில வந்து கீத்மூர் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர்கிட்ட அந்த மாணவர்கள் நிறைய கேள்வி கேட்கிறாங்க. இப்போ கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இதை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா என்னால் சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா இப்போதானே ஸ்கேனு, எக்ஸ்ரே இது இருக்கக்கூடிய எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்ட காலம் இதுதான். நீங்க இப்ப கேட்கறதுனால இதை நான் சொல்லிடுறேன், இதே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தா இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாதுன்ற. அப்போ ஒரு கரு வளர்ச்சி என்று சொன்னால் ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கிறாங்க, அவங்க ஆறு மாசத்துல எப்படி இருப்பாங்க, அஞ்சு மாசத்துல எப்படி இருப்பாங்க, மூணு மாசத்துல கருவுல எப்படி இருக்கும், ரெண்டு மாசத்துல எப்படி இருக்கும்ன்ற ஸ்கேன்லாம் இல்லாத காலம். அப்பொழுது இது சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதுல இந்த காலத்தால் முரண்பாடு திருக்குர்ஆன்ல எங்கேயுமே பார்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா விஷயத்தையும், இரும்பு இந்த உலகத்தில் எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது, காற்றை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. இப்படி எடுத்தோம் என்று சொன்னால் அது ஒரு பெரிய பட்டியல் போய்கொண்டே இருக்கிறது. இது எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னாக்கா, திருக்குர்ஆன் என்பது இறைவன் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேதம் தான் என்பதை முஸ்லிம்கள் நம்பக்கூடிய அளவிற்கான அது தத்துவங்களை அது உள்ளடக்கி வைத்திருக்கிறது. அதனுடைய அத்தனை வரலாறுகளை எடுத்தாலும் அங்க ஈசா நபியை பற்றி பேசிவிட்டு இயேசுவை பற்றி பேசிவிட்டு இன்னொரு இடத்துல இயேசுவை வேற மாதிரி பேசுற நிலை இல்லை. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இயேசுடைய வரலாறு ஒரே மாதிரி இருக்கும், முரண்பாடு இருக்காது. மோசஸ் அவர்களை, மூசா அவர்களை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆபிரகாம், இப்ராஹிம் அவர்களை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது, அவர்களுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் முரண்பாடு. ஏன்னா இது மனிதன் எழுதுகின்ற போது கட்டாயமா முரண்பாடு வரும். எந்த மனித கரங்கள் அதில் பட்டாலும் சரி, இப்ப திருக்குர்ஆன்ல மனித கரங்கள் பட்டாலும் கட்டாயமா முரண்பாடு வரும். மனித கரங்கள் அதை படாமல் அது பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருப்பதனால அதில் அந்த முரண்பாடுகள் இல்லாத ஒரு நிலை இருக்கிறத நம்ம முதல்ல விளங்கி கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. திருக்குர்ஆன் என்பதும் நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கை, அதுதான் ஹதீஸ்ன்னு சொல்லுவோம். குர்ஆன் மற்றும் ஹதீஸ், இதுதான் இஸ்லாமியருடைய அடிப்படை. நபிகள் நாயகம் எப்படி வாழ்ந்து காட்டினாங்களோ, எப்படி வாழ சொன்னாங்களோ, எப்படி எங்களை வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள சொன்னார்களோ அப்படி அமைத்துக் கொள்வதுதான் இஸ்லாம். இதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை நீங்க கேட்கலாம். கேள்விகளை கேட்கும்போது நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம், எவ்வளவு கோபமா வேணா கூட கேட்கலாம். இதுல நாங்க கோபப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள், நீங்க கேட்ட விஷயங்கள், நீங்கள் அறிந்து கொண்ட விஷயங்கள் அப்படி இருக்கும். பெண்களை போய் கொடுமைப்படுத்திருக்கிறீங்க, அது மாதிரி அவர்களுக்கு கருப்பு ஆடைகளை போட்டு அவங்கள ஒரு பெண்ணடிமையாக நீங்க நடத்துறீங்க, எங்க பார்த்தாலும் முஸ்லீம்கள் தான் வந்து குண்டு வைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, பயங்கரவாதிகளாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் அறிந்து கொண்ட ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்க எப்படி வேணாலும் அதை கேட்கலாம், உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. இது இந்த நிகழ்ச்சியை எதற்காக என்று சொன்னால், நமக்கு மத்தியிலே எந்த ஒரு கசப்புகளும் இருக்கக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கத்துடைய சித்தாந்தம் என்ன, அதனுடைய கொள்கை என்ன, அதனுடைய கோட்பாடு என்ன என்பதை உங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியவே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் பாய் ஏதோ தப்பாக நினச்சிக்குவாங்களோ, எல்லாம் அண்ணன் தம்பியாக இருக்கிற இடத்துல இப்படி கேட்கலாமோ அப்படின்னு அந்த மன வருத்தம் இல்லாமல் முழு உரிமையோடு நீங்கள் எங்கள் விருந்தாளிகள் முழு சுதந்திரமாக உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.